இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்றைஸ் செய்தி பாகம் நூற்றி எழுபத்தி ஏழுடன் நகுலவதி தில்லைதேவன். லண்டனிலிருந்து லண்டன் செய்திகள். இங்கிலாந்து பிர மூன்றாம் சார்ல்ஸ் மன்னன் அவர்கள் சவுத் போர்ட் என்ற இடத்துக்கு விஜயம் செய்திருக்கிறார். அங்கு மூன்று பிள்ளைகளை கத்தியால் குத்தி கொல்லப்பட்ட இடமான இடத்துக்கு சென்று அங்கு தனிப்பட்ட முறையிலும் பொது கூட்டத்திலும் அவர்கள் அந்த மக்களை சந்தித்து அவர்களுக்கு அனுதாபமும் ஆழ்ந்த இரக்கத்தையும் தெரிவித்திருக்கிறார். இப்போது புதிய இங்கிலாந்தில் லேபர் கட்சியினர் தொழிலாளருக்கு நற் நான்கு நற்செய்திகளை வழங்கியிருக்கிறது. அநீதியாக ஒருவரை வேலை நீக்கம் செய்வது தடை செய்யப்படுவதுடன் அவர்கள் ஒருவர் வேலைக்கு தொடங்கிய அன்றிலிருந்து குழந்தை பேறு கூடிய லீவினையும் சுகவீன லீவு பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டோருக்கு ஒரே ஊதிய சம்பளம் கொடுப்பனவு பற்றி இப்போது புதிய அரசாங்கம் இந்த முடிவெடுத்து இந்த செய்திகளை நற்செய்தியாக தொழிலாளர்களுக்கு வழங்கியிருக்கிறார். இங்கிலாந்தில் கோடீஸ்வரர் மைக்கேல் லிங்ச் என்பவர் அவருடைய குடும்பத்தாருடன் இத்தாலி படகொன்றில் சென்ற விபத்தில் ஆறு பேர் காணாமல் போயிருந்தார்கள். இருபத்தி ரெண்டு பேர் சென்ற இடத்தில் பதினைந்து பேர் மீட்கப்பட்டனர். ஆனால் இப்போது அந்த குடும்பத்தினருடைய ஆறு உடல்களும் இப்போது கண்டெடுக்கப்பட்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. ஒன்று ஒன்று இருபத்தி நாலு முதல் முப்பது நாலு இருபத்தி நாலு வரை நாலு மில்லியன் வாகன சாரதிகளுக்கு இங்கிலாந்து, வேல்ஸ் ஆகிய இடங்களில் குற்றப்பண நோட்டீஸ் சிவில் என்கேஜ்மெண்ட் அசோசியல் நிறுவனம் இதனை அனுப்பி வைத்திருக்கிறது. பாடசாலை பாடசாலையில் பத்தொன்பது எட்டு இருபத்தி நாலு முதல் பாடசாலைக்கு செல்லாத ஐந்து நாட்கள் தொடர்ச்சியாக செல்லாத மாணவர்கள் எண்பது பவுண்ட்ஸ்களை கட்ட வேண்டும் என்றும் அதனை இருபத்தி ஐந்து நாட்களுக்குள் செலுத்த வேண்டும் என்றும் இப்போது புதிய ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கிறார்கள். அதாவது பாடசாலைக்கு செல்லாமல் விடுமுறைக்கு செல்லும் மாணவர்கள் இந்த தண்டப்பணத்தினை செலுத்த வேண்டும் என்று ஒரு புதிய சட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடத்தில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு ரெண்டு பேர் ஸ்கொட்லாந்தில் தவறான மருந்துகளை அருந்தி இறந்திருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இவர்கள் பிழையான நேரத்தில் இந்த மருந்துகளை உட்கொண்டதாகவும் சரியா தவறான அளவினை மருந்து பாவனை செய்தபடியினாலும் இது இடம்பெற்றிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. சராசரியா சரியான நேரத்தில் சரியான அளவில் இந்த மருந்துகளை பயன்படுத்துமாறு அரசாங்கம் மக்களிடம் கேட்டிருக்கிறது. பிரித்தானியாவில் தொடரும் கத்தி குத்தினால் எட்டு வயது சிறுமியொருவர் கத்தி குத்துக்கு ஆளாகி அவர் இப்போது வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டிருக்கிறார். அவருக்கு உயிர் ஆபத்து ஏதும் இல்லை என்று காவல்துறையினர் தெரிவிக்கின்றார்கள். எனினும் உடைய உடனடியாக ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் தை மாதத்திலிருந்து ஆனி மாதம் வரையில் உட்பட்ட தஞ்சங்கோரிய கேட்டோருக்கான விசாவினை புதிய அரசாங்கம் அறுபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பேருக்கு இந்த விசாவை வழங்கி இருக்கிறது. நாற்பது வருடத்தில் இப்படி ஒரு விசா வழங்குதல் இவ்வளவு பேருக்கு ஒன்றாக விசா வழங்கியது இதுவே முதல் தடகைய தடவையாகும். இதிலும் முப்பத்தி ஐயாயிரம் பேர் படகுகளில் வந்தோர் ஆவர். கடந்த வெள்ளியன்று காலை முதல் எண்பது மைல் வேகத்தில் காற்று வீசும் எனவும் இதனால் பல புயல், மழை, பல சேதங்கள் ஏற்படும் என எச்சரிக்கை விடப்பட்ட போதிலும் வேல்ஸ், வடக்கு இங்கிலாந்து, லீட்ஸ் ஆகிய பகுதிகளில் பல சேதங்களை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த காற்று. இதனால் அறுபதினாயிரம் வீடுகளுக்கு மின்சாரம் தடைப்பட்டிருக்கிறது. மரங்கள் முறிந்து விழுந்து மின்சார கம்பிகள் அறந்ததினால், வயர்கள் அறந்ததினாலும் இந்த மின் பாவனை தடை செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றது. இங்கிலாந்தில் எழுபத்தி மூன்று வயதுடைய ஒருவர் ஜிசிசிஓ லெவல் பரீட்சையில் சித்தி எய்தி இருக்கிறார். அவருடைய நீண்ட நாள கனவினை டெனி டேவி என்பவரை இந்த பரீட்சையில் தோற்றி அவர் சித்தி எய்தி இருக்கிறார். பிரித்தானியாவில் புலம்பெயரும் தொழிலாளர்கள் கைதி ஒரு வாரம் சோதனையிட்ட போது இப்போது எழுபத்தைந்து சட்டவிரோதமான கைதி பேரை கைது செய்திருக்கிறார்கள். உள்ளூர் உள்துறை அலுவலகம் இதனை தெரிவித்திருக்கிறது.
மேலும் வருமானம் குறைந்த குடும்பத்தினர்களுக்கு பாடசாலையில் வழங்கும் உணவினை இப்போது ஐந்து லட்சம் பேரை பேருக்கு பாடசாலை உணவு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதனால் இனிவரும் வரவு செலவு திட்டத்தில் இதற்கு உதவி புரியுமாறு சரட்டி நிறுவனங்கள் அரசாங்கத்திடம் கேட்டிருக்கின்றது. இந்த பாடசாலை மாண சிறுவர்களுக்கு உணவு வழங்குவதற்கு உதவி புரியும் மட்டும். மேலும் வடகிழக்கு லண்டன் வடன் மேற்கு லண்டனில் சேர்ந்த பெண் ஒருவர் தனது பிறந்த நாளின் போது தனது சிறுநீரகத்தை அவரது தாய்க்கு வழங்கி பரிசாக வழங்கி இருக்கிறார். அதாவது அவரின் தாய்க்கு வாழ்க்கை கொடுப்பதற்காக நாற்பத்தைந்து வயதுடைய மகள் அறுபத்தேழு வயதான தாய்க்கு இந்த சிறுநீரகத்தை வழங்கி இருக்கிறார் வெம்பிளி என்னும் பகுதியில். மேலும் நொத்திங்கம் காணிவேலில் முப்பத்தி ரெண்டு வயதுடைய பெண் ஒருவர் கத்திக்குத்துக்கு இலக்காகி ஆபத்தான நிலையில் வைத்தியசாலையில் இருக்கிறார் என்று காவல்துறையினர் பெருந்துறை காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். கடந்த ஞாயிறு மேற்கு லண்டன் திருவிழாவின் போது இருபத்தி ஏழாயிரம் காவல்துறையினர் அதிகாரிகள் இதில் வந்து கலந்து கொண்டு இந்த பணியில் ரோந்து ஈடுபட்ட போதிலும் தொண்ணூறு பேருக்கு மேலாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பதினைந்து அதிகாரிகளுக்கு கூட அவர்கள் தாக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கிறார்கள். திருவிழாவுக்கு லட்சக்கணக்கான பேர் இந்த கொண்டாட்டத்தில் கனவு கலந்து கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவர் நகுலவதி தில்லைதேவன். நன்றி, வணக்கம்.